எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
தூத்துக்குடியில இருந்து வரோம்.
சரி, ரெண்டு கடை வாங்கியிருக்கீங்களா?
ஆமா,
ரெண்டு நல்ல கடை வாங்கியிருக்காங்க. சரி, என்ன விலைக்கு முடிஞ்சது ரெண்டும்?
இருபத்தெட்டு ஐநூறு.
இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறு. என்ன விலை சொன்னாங்க? எப்படி விலை குறைச்சிங்க?
முப்பது ரூபா சொன்னாங்க.
சரி,
அதுல இருந்து வேற பேசி இருபத்தெட்டு.
இருபத்தி எட்டு. ரெண்டு கடை தான் பிடிக்கணும்னு வந்தீங்க. ஆனா எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு மாதிரி ரெண்டு பெரிய ஆடுண்ணே.
ரெண்டு மணி, ரெண்டு பெரிய ஆடு. ரெண்டு மாதிரி எங்கண்ணே? அங்க பின்னாடி நிக்கோ.
இதா இருக்குல்ல. ஆமா.
ஓ, இதானா? ஓ, சரி சரி சரி. என்ன குட்டிகள் வாங்கியிருக்கீங்களா? என்ன வாங்கியிருக்கீங்க?
ஆமாண்ணே, மாதிரி இப்போ ஆடு இப்பதான் சௌரியமா பிடிக்க முடியும்.
இது என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
இது பதினாலு ரூபாண்ணே.
பதினாலு. இது பதினாலு ஐநூறு.
இது பதினாலு ஐநூறு. ஆடு மாதிரி சேர்ந்து.
என்ன மொத்தமா வாங்கியிருக்கீங்களா? எதுவும் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்களா? எதுவும் பண்ண?
ஆடு நிறைய கிடக்கு.
ஆ, எவ்வளவு கிடக்கு?
வீட்டுல ஒரு பத்து இருபது உருப்படிட்ட கிடக்கு.
சரி.
அது இதையும் சேர்த்து வளர்த்தோம்னா இப்போ அந்த ரெண்டு ஆடு ரெண்டு மாதிரினா ரெண்டு மாதிரி வந்து வித்தோம்னா நம்ம ரெண்டு மாசத்துல வித்துடலாம்.
ஆ, ஓ, போட்ட காசை எடுத்துடலாம்.
ஆடு மிச்சம் எடுத்துடலாம்.
இல்லை இல்லை,
என்ன விலைக்கு முடிஞ்சதா சொல்லுங்க.
பதினாறு ரூபா.
என்ன படி? சரி சரி.
அவன் இருபது ரூபா சொன்னாங்க, அவன் பதினாறு ரூபாய்க்கு முடிச்சது.
ஆ ஆ சரி, இருபது ரூபா சொன்னது பதினஞ்சு, நாலாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமாம், நாலாயிரம் குறைச்சது.
இந்த ஆட்டை வாங்கினா என்ன லாபம்?
இந்த ஆட்டை வாங்கினா லாபம்னா கொஞ்சம் இல ஆடு, கொஞ்சம் ரெண்டாவது மரி பொம்மரி ஒரு ரெண்டு நாலு மாதம் வளர்த்தோன்னா அடுத்து ஒரு குட்டி குட்டி சேனலாக பிடிச்சி குட்டி குட்டி போட்டோன்னா நமக்கு அதான் லாபம்.
ம் ம் லாபம்.
ஆமாம்.
ம் மூணு குட்டி, மூணுமே குறாலா ஆடானே?
ஏன்னா மூணு ஒன்று குறாலு ரெண்டு ஆடு.
சரி, எ எதுக்குமே குட்டி கிடையாதா?
ஏன்னா இது குட்டி எதுவுமே கிடையாது, மூணுமே செனை தான்.
மூணுமே சேனை, இளஞ்சனையா இருக்குமோ?
ஆமாம், இளம் செனை தான்.
சரி, இந்த இதை பத்தி சொல்லு, அதை பத்தி சொல்லுங்க.
இது ஆடு வந்து நல்லா பருங்கால் இருக்கும்.
சரி.
மூணுமே இப்போ ரெண்டு புள்ள போறாரு, இது ஒன்று கருப்போறாரு.
ம் ம்
இது வந்து நாங்கள் வளர்க்கறதுக்கு மலைப்பட்டி கொண்டு போகிறோம்.
இல்லை, வளர்க்குறதுக்கு இந்த மாதிரி இதை செலக்ட் பண்ணிக்கிங்களா? இப்படி எல்லாரும் குட்டி வாங்குவாங்க அதாங்க சார்.
ஆமாம், இது வந்து குட்டி நல்லா ஓட்ச மாதிரி நல்லா பருமரியாக இருக்கும்.
ஓ, குட்டி போடுறது நல்லா குட்டியா பிறக்கும்.
நல்லா பருங்குட்டியாக இருக்கும், நல்லா இருக்கும். எங்கிட்ட இதே மாதிரி பருங்கடாய் வீட்டில் வச்சுருக்கோம்.
சரி. ஆ ஆ
அதனால வந்து குட்டியை வந்து ரெண்டு குட்டி போடும். ரெண்டு குட்டி போட்டாலும் நல்லா ஜம்முன்னு இருக்கும், சூப்பராக வளர்க்கும்.
வளர்த்துறோம். எல்லாத்துக்கும் பல்லு எப்படி இருக்கு?
ஆறு பல்லு
ஆ, ஆறு பல்லு. சரி, என்ன விலைக்கு முடிஞ்சது வாங்கியிருக்கீங்க?
முப்பதாவது முப்பத்தி ஐநூறு முப்பத்தஞ்சு ஐநூறு.
மூணையும் சேர்த்து மூணையும் சேர்த்து முப்பத்தஞ்சாயிரத்தி ஐநூறு.
ஆமாம், மூணு நான் வந்து போய் இது பார்த்தா பார்த்தோன்னே பிடிச்சி வெளியே வந்தாச்சு, வாங்கிட்டு வந்தாச்சு. ஆமாம், வேற நான் வேற ஆடுகளை நான் பார்க்கவும் இல்லை, கேட்கவும் இல்லை.
உடனே அரை மணி நேரம் இல்லை இல்லை ஒரு அரை மணி நேரத்துல முடிச்சிருப்பீங்களா?
இந்த பொருள் பிடிச்சிருந்து வாங்கியாச்சு. ஆமாம், அவ்வளோதான், அரை மணி நேரம் தான்.
ஆ,
அவ்வளோ கூட வந்தாச்சு, மூணையும் பார்த்து கிளம்பி.
இந்த மாதிரி ஆடுகளை வளர்த்தா லாபம் இருக்கானே?
ஆமாம், கண்டிப்பாக லாபம்.
ம் என்ன என்ன கணக்குல சொல்றீங்க?
அதாவது நம்ம வந்து இப்போ கெடா குட்டிகள்லாம் இப்போ ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கணும்னு வச்சுக்கோங்க.
ஆ, பக்கத்துலங்க.
ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கணும்னு வச்சுக்கோங்க.
ம்
அதை வாங்கிட்டு போய் நம்ம அதை வந்து விற்கிறது வந்து ஆறு ரூபா லாபத்தில் பன்னெண்டு ரூபா லாபத்தில் விற்போம்.
ம்
இது நம்ம ஆடா வாங்கிட்டு போனோம்னா இது நம்ம வீட்டில் போய் கெடாய் போட்டு அதுக்கு பிறகு குட்டி இறக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
நமக்கு மொத்தத்துக்கு ஒரு குட்டி ரெண்டு குட்டி பார்த்தா ஒரு குட்டி பன்னெண்டு ரூபா, ரெண்டு குட்டினா இருபத்தி நாலு ரூபா.
ஆ ஆ
நம்ம விலைக்கு வாங்காம இதுல இருந்தே உருவாக்கிடலாம்.
ஓ, லாபம் தான்.
அதனால நமக்கு நல்ல லாபம். ஆ.
எல்லாமே வளர்ப்புக்கு தானா?
பக்ரீத்துக்கு. சரி, எல்லாம் கடா தான். காயடிச்ச கடாவா அப்படி?
இல்ல, எதுல காயிடுச்சு காயிடுச்சு அதனால.
எல்லாம் கிடக்கு. சரி, நீங்க சந்தைக்கு வந்ததை பத்தி சொல்லுங்க, இந்த ஆடை வாங்கினதை பத்தி சொல்லுங்கண்ணே.
நான் வந்து எப்போ எட்டியார் தான் போயிருக்கோம்.
ம்.
இப்பதான் புதிய புதிய தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கு.
ஓஹோ,
இல்லை, எட்டியார் எட்டியார் தான். ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் வாங்க எட்டியார் தான்.
சரி, இன்னைக்கு எத்தனை குட்டிகள் பிடிக்கணும்னு வந்தீங்க? எத்தனை பிடிச்சிருக்கீங்க?
நாலு பிடிச்சி நாலு பிடிக்கணும் வந்து நாலு
நாலு நாலு தான் பிடிக்கணும்னு வந்தீங்க, நாலு பிடிச்சாச்சு. இந்த கடாவை பத்தி சொல்லுங்க, என்ன விலைக்கு முடிஞ்சது?
பதினேழு ரூபா சொன்னாங்க.
ஒண்ணு ஒண்ணு பதினேழு.
ஒண்ணு பதினேழு சொன்னாங்க.
ஆ, ஒவ்வொன்று ஒரு ரேட். மொத்தம் எஸ்டிமேட் என்ன ஆயிடுச்சு இன்னைக்கு?
அறுபது ரூபா.
அறுபது ரூபாய்கிட்ட வந்துட்டு. ஆனா நாலு நாலு முடிஞ்சது. நாலும் முப்பத்தி அஞ்சாயிரம். முப்பத்தி அஞ்சாயிரம் நாலும் நாலும் கெட்ட குட்டி. என்ன விலைக்கு வாங்கியிருக்கியா?
பதிமூணாயிரம்.
பதிமூணாயிரம். ஆடு நிறைய செனமா இருக்கு.
மூணு மாதம்
மூணு மாசம் செனை. பல்லு எப்படின்னு இருக்கு? நல்லா இருக்கு. என்ன விலை சொன்னாங்க? என்ன விலை குறைச்சு வாங்குனீங்க?
பதினஞ்சாயிரம் ரூபாய் சொன்னாங்க, ரெண்டாயிரம் ரூபாய் குறைச்சி வைக்கணும்.
சரி, அவ்வளவுதான் குறைக்க முடிஞ்சுது.
ஆமா, அதுக்கும் குறைக்க முடியாது.
இந்த ஆடை செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கீங்களா, இதுல என்ன லாபம்? இது எப்படி பிடிச்சிருக்கு உங்களுக்கு?
இது நாங்க வந்து எப்பவும் ஆடு வளர்க்கறனால ஆட்டு வளர்த்து நம்ம
ஓ, மறி எடுத்துக்கலாம்.
மதி லாபம் மதியம் எடுத்தா லாபம்.
ம், அதுல லாபம் இருக்கு. ம்.
இல்லை இல்லை என்ன?
ஆனா ரெண்டும் என்ன விலைக்கு முடிஞ்சதுண்ணே?
ரெண்டும் ஆறு ஐநூறுக்கு முடிஞ்சதுண்ணே.
ரெண்டும் சேர்த்து ஆறாயிரத்தி ஐநூறு.
ஆமாண்ணே, பொட்டை குட்டி தான்.
ரெண்டும் பொட்டை குட்டியா கடா குட்டியா? சரி, இதை வாங்கின இதை பத்தி சொல்லுங்க. எப்போ வந்தீங்க, எப்படி வாங்குனீங்க?
இது வந்து ஒரு எட்டு மணி போல வாங்கணும்.
ஆ ஆ
வாங்கி இப்போ அவங்க ஏற்று போகிறோம்.
ஆ எத்தனை மணிக்கு வந்தீங்க?
நாங்கள் ஒரு காலைல ஒரு ஆறு மணிக்கு வந்தோம். ரெண்டு ஆடு கொண்டு வந்து விற்றுட்டோம்.
சரி சரி. ஆ ம் ஏன் வித்துட்டு இதை வாங்குறீங்க?
இந்த மாதிரி வாங்கிட்டு போகிறோம். வளர்ப்பு அது கொஞ்சம் வயசான ஆடு, அதனால கொடுத்துட்டு இப்போ வளர்ப்புக்காண்டி இந்த மாதிரி வாங்கிட்டு போறோம்.
ம் சரி சரி. இதுல பொ பொட்டுக்குட்டி வாங்கிருக்கீங்களா, எப்படி லாபமா?
அது அவங்க எது கறி கட்டி ஏற்றணும்னு கொடுத்துடலாம்.
ம் எல்லாம் மேய்ச்சல் தான்.
மேய்ச்சல தான்.
ஒன்று போல கருப்பு கடா எல்லாமே கிடாவா கொண்டு இருக்கிறாங்க.
ஆமா,
என்ன தம்பி, எத்தனை கிடாக்கள் கொண்டு வந்தீங்க?
அது ஒரு முப்பது கொண்டு வந்தோம்.
முப்பதா?
ஆமா ஆமா,
ஏப்ப பெரிய வியாபாரி தான். சரி, என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க இந்த கடாக்கள்லாம்?
பதினாறு ரூபா சொல்றோம் அண்ணாச்சி.
பதினாறாயிரம் சொல்ற விலை. சரி, எல்லாமே அதே ரேஞ்சில தான் இருக்குமா?
ஆமா, எல்லாமே அதே ரேட்டு தான்.
ம் என்ன எல்லாம் கடா கொண்டு வந்துட்டீங்க இன்னைக்கு கடா?
ஆமா, இப்ப கோயில் கூட இல்ல, கடா தான் விற்கும்.
அப்படியா? சரி, எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை நிலவரம் உங்களுக்கு? விற்பனை சௌரியம் தான், வாங்கலாம்.
சந்தை கௌரியம் தான்.
நாங்கள் தரவு நான் டேரக்டாக தான் வாங்கணும்.
டைரக்ட் படிச்சிட்டீங்க, தரவு இல்லாம.
ஆமாம், தரவு இல்லை.
சரி, வியாபாரி என்ன சொன்னாங்க? எப்படி?
வியாபாரம் இருபத்தி ஒன்றாயிரம் சொன்னான்.
ம் ம் பதினேழு.
நாங்கள் பிடிச்சது பதினேழு. பதினேழு
பதினேழு என்ன கணக்குல பதினேழுன்னு பிடிச்சிங்க?
அது பதினொரு கிலோ தான், பன்னெண்டு கிலோ தான் இருக்கும்.
சரி. ஆ,
கிலோவுக்கு ஆயிரத்தி எழுநூறுவா கணக்கு பண்ணி பிடிச்சி வைக்கணும்.
ஓ, அவ்வளவு வந்துருது என்ன?
ஆமாம், கருங்கடானா விலை தனி கருப்புனா விலை கூட தான்.
ஏன் கருங்கடானாலயா? சரி, கோயிலுக்கு பிடிக்கிறது இந்த மாதிரி பிடிக்கும், எப்படி எப்படி இருக்கணும் அந்த மாதிரி சொல்லுங்க.
கோயிலுக்கு தான் இருக்கணும்.
ஆ, கருப்பு கடா தான் கொடுக்கணுமா?
கருப்பு கடை அப்படி தான் இருக்கணும். கப்பலி போனால் சொல்ல போன கிடா வந்து இப்படி தான் இருக்கும்.
ம் ம் எட்டயபுரம் ஒரிஜினல் பொட்டு, முகத்தை காட்டுங்க.
தூக்கி காட்டுங்க.
ஆ, right, super. ஆ, இதை பத்தி சொல்லுங்க, இந்த ஆட்டை பத்தி சொல்லுங்க. வாங்கியிருக்கீங்களா, விற்க கொண்டு வந்தீங்களா, என்ன விலைக்கு வாங்குனீங்க, எதுக்காக?
வாங்கிருக்கு கோயில்.
சரி. ம் ம்
எந்த ஊர்?
குரங்கு பதினேழு. அப்ப வியாபாரி என்ன சொன்னாங்க? இட மதிப்பு என்னென்ன பாத்தீங்க?
இருபது கிலோ.
பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபா.
ரெண்டு குட்டி ஆடும்.
ஓ, ரெண்டு குட்டி அங்க இருக்கோ? Right right. பதினாறாயிரத்தி ஐநூறு.
ஆ சார்,
சரி, என்ன விலை சொன்னாங்க, எவ்வளவு குறைச்சிங்க?
ஃபஸ்ட்டு இருபது ரூபா சொன்னாங்க.
சரி.
நாங்கள் ஒரு பதினாலு ரூபாய்க்கு கேட்டோம்.
ம் அப்படி சரி, அப்படி விலை கூட்டிட்டு.
அதில் கட்டுப்படி ஆகுது அப்படின்ட்டாங்க. நம்ம போட்டு
சரி, என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க இதை?
கோயிலுக்கு போகிறோம்ல,
கோயிலுக்கு. எத்தனை கிலோ இட மதிப்பு எதுவும் செக் பண்ணீங்களா?
செக் பண்ணல. ஒரு ஐம்பது பேர் சாப்பிடலாம்.
ஐம்பது பேர் சாப்பிடலாம் கணக்கு இருக்கு.
ஐம்பது பேர் சாப்பிடாம இருக்கலாம்.
சுத்த கருப்பு கிடா. ஆனா என்ன விலைக்கு நான் முடிஞ்சது? என்ன எந்த ஊர்ல இருந்து வரீங்க, என்ன விலைக்கு முடிஞ்சது? இந்த ஆடு வாங்கின கதையை சொல்லுங்க.
நம்ம ஊர் வந்து மணத்தி.
சரி
முப்பத்தி ஒரு ரூபா சொன்னாங்க.
சரி.
அப்புறம் இருபத்தி நாலு ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம்.
ம் ம் சுடலை கோயிலுக்கு.
சுடலை கோயிலுக்கு.
சரி, என்ன எஸ்டிமேட்ல வந்தீங்க? எவ்வளவு ரேட் இருக்கணும், என்ன எடையில இருக்கணும், அந்த மாதிரி ஏதோ?
இருபது ரூபாய்க்கு கீழே வந்தோம்.
ம் ம் முடிஞ்சிட்டு.
இருபத்தி நாலு ரூபாயில அமைஞ்சிருக்கு.
ம், நல்ல திருப்திகரம் முடிஞ்சிட்டா?
ஆ முடிஞ்சு.
அண்ணாச்சி ரெண்டு கிடாய் முப்பத்தெட்டாயிரம் சொல்லுதேன்.
முப்பத்தி எட்டாயிரம். இது கருப்பு கிடா.
ரெண்டு, ஆமா, ஒன்று கரும்போரு.
சரி, முப்பத்தி எட்டாயிரமா ரெண்டையும் சேர்த்தா?
ஆமா ஆமா,
சரி, என்ன விலை கேக்குறாங்க?
முப்பத்தி ரெண்டு தான் கேட்காங்க.
முப்பத்தி ரெண்டு, ஆறாயிரம் ரூபாய் குறைச்சு கேக்குறாங்க.
ஆமா ஆமா.
இன்னைக்கு சந்தையை பத்தி சொல்லுங்க, எப்படி இருக்கு சந்தை நிலவரங்கள்?
இன்னைக்கு சந்தை சுமாராக தான் இருக்கு, அவ்வளோ வேகம் இல்லையே, ஆள் தான் ரொம்ப இருக்கு.
ம் ஆ. இல்ல குட்டிகள் எதுவும் வரத்து நல்லா தானே இருக்கு?
குட்டியெல்லாம் வரது வரதான் செய்யுது, கொஞ்சம் மக்கு தான் இன்னைக்கு.
ஆ, மக்குதான். விலை வச்சு கேட்க மாட்டேங்காங்களோ?
ஆ, விலை வச்சு கேட்க முடியாங்களா? அப்படியே பார்க்காங்க போயிடுறாங்க, தீர முடியாது.
ஆ, தீர மாட்டுக்கு.
ஆ.
ஒரு ரெண்டு குட்டி ஆடு, ஒரு குட்டி இல்லாத ஆடு. அந்த ரெண்டு குட்டி ஆடு என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
அது இருபத்தோராயிரம் ரூபா.
இருபத்தி ஓராயிரம். குட்டி நல்ல பெரிய குட்டியா இருக்க, அதை பத்தி சொல்லுங்க. இந்த ரெண்டு குட்டி ஆடை பத்தி சொல்லுங்க, ஏன் இதை வாங்கியிருக்கீங்க, என்ன கணக்கு?
குட்டி வந்து பொட்டை குட்டி ரெண்டு குட்டியும், அதனால் விலை கூட கொடுத்தாங்க.
சரி. ஆ, இந்த மாதிரி ரெண்டு குட்டி ஆடு பொட்டை குட்டியா வாங்கினா நமக்கு என்ன லாபம்?
ஆடு வளர்த்தா நமக்கு லாபம், அது குட்டி போடும்.
ம் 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 பெருக்கிடலாம்.
அதனால் ஆட்டு பறிக்கலாம்
பல்லு எப்படி இருக்கு, நல்லா இருக்கா?
பண்ணலாம்.
சரி, இதை பத்தி சொல்லுங்க.
இது வந்து தலையத்து கிடாரி, குட்டி இல்லை, ஆடு மட்டும்.
சரி. ம் சரி, என்ன விலைக்கு முடிஞ்சது இது?
இது வந்து பத்தாயிரத்தி ஐநூறு.
பத்தாயிரத்தி ஐநூறு. எப்படிண்ணே இருக்கு சந்தைகள்?
சந்தைகள் விலை கூட தான், விலை கூட தான்.
ம் ம் நீங்க எதிர்பார்த்தது என்ன?
எதிர்பார்த்தது அது ஒரு பதினெட்டு ரூபா, இது ஒரு எட்டு ரூபாய்க்கு தான் எதிர்பார்த்தது.
சரி,
இந்த வெறுப்பு கொஞ்சம் சந்தை கொஞ்சம்.
கூட்டிட்டு.